வாகனங்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன், மதுரையில் நடைபெற்ற மா மதுரை விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களின் வாகனங்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மதுரை தமுக்கம் மைதானத்தில் மா மதுரை தொடக்க விழாவானது நடைபெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக இந்த விழாவில் பங்கேற்று இந்த விழாவினை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்தார். இந்த விழாவில் மதுரையில் நடைபெற்ற விழாவில் வந்து அமைச்சர்கள் பழனிவேல் தியாகராஜன், மூர்த்தி மற்றும் மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையாளர், மாநகர காவல் ஆணையாளர் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றார்கள். அரங்கத்திற்குள்ளாக உள் நிகழ்வாக இந்த நிகழ்வானது நடைபெற்றது. இந்த விழாவிற்கு பல்வேறு தரப்பிலிருந்தும் கல்லூரி மற்றும் பல்வேறு அமைப்புகளிலிருந்தும் இருசக்கர நான்கு சக்கர வாகனங்களில் வந்திருந்தார்கள். அந்த அரங்கத்திற்கு உள்ளாக தமுக்கம் மைதானத்துக்கு உட்புறமாக இருசக்கர வாகனத்தில் வந்திருக்கக்கூடிய ஐம்பதுக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனத்திற்கு காவல்துறையினர் திடீரென அபராதம் விதித்தார்கள். அவர் மின்னணு இயந்திரத்தை வைத்து அங்கு தலா ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அங்கு நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்கள் அனைத்தையும் காவல்துறை வாகனங்களில் ஏற்றி அவர்கள் காவல்துறை காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றார்கள். மேலும் அந்த இருசக்கர வாகன உரிமையாளர்கள் அந்த பகுதியில் அவர்கள் இருந்திருந்தார். அவர்களிடம் உடனடியாக அந்த அபராத தொகையை கட்டிவிட்டு வாகனத்தையும் ஒப்படைத்திருக்கிறார்கள். ஒரு ஒரு நிகழ்வு அரசு சார்பிலே நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வு, அரசின் பங்கே ஒத்துழைப்புடன் நடைபெறக்கூடிய நிகழ்வுக்கு பங்கேற்றவர்களுக்கு இது போன்ற அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. தமுக்கம் மைதானத்தின் அந்த காம்பவுண்ட் சுவர் என்று சொல்லக்கூடிய அந்த சுற்றுச்சுவருக்கு உள்புறமாகத்தான் இந்த வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. எந்த இடத்திலும் நோ பார்க்கிங் என எதுவும் எழுதப்படவில்லை. ஒருவேளை அந்த இடத்தில் வாகனங்கள் நிறுத்துவதற்கு அனுமதி இல்லை என்றாலும் கூட அந்த இடத்தில் வாகனத்தில் அனுமதி நிறுத்த அனுமதி இல்லைன்னு என்கிற அறிவிப்பை கொடுத்திருக்க வேண்டும். பார்க்கிங்கிலே வண்டி இருசக்கர வாகனத்தை அவர்கள் நிறுத்துவதற்கு அனுமதித்திருக்க வேண்டும். அது போக இல்லாமல் மூன்று நான்கு நுழைவாயிலும் போக்குவரத்து காவலர்கள் மற்றும் காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தார்கள். அவர்களே அந்த இருசக்கர வாகனத்தை நிறுத்துவதற்கு முன்பாக அவர்களை அறிவுறுத்தி அது ஒதுக்கீடு செய்யப்பட்ட இடத்தில் வாகனத்தை நிறுத்த அறிவுறுத்தல் செய்திருக்க வேண்டும். ஆனால் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நேரத்தில் வந்து இருசக்கர வாகனத்திற்கு அனைத்துக்கும் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட வாகனங்களுக்கு தற்போது அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர பிற வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு காவல் நிலையத்தில் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. இது அங்கு விழாவிற்கு வந்தவர்களிடையே ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. காவல்துறை ஒரு மைதானத்துக்கு உள்ளாக வாகனத்தை நிறுத்தியதுக்கு இது போன்ற செயலில் ஈடுபட்டது அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இதை வாபஸ் பெற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் வைத்திருக்கிறார்கள். மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.